என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாகத்தான் இருக்கின்றது. அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டத்தையும் நீ பார்த்ததில்லை. அந்த பள்ளங்கள் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடம். அந்த இடத்தில்தான் போராட்டங்களை நீ சந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். போராட்டங்களை சந்திக்கும் போது உன்னுடைய மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கின்றதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் அந்த இடம்தான் இந்த போராட்ட களம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், இந்த பள்ளங்களை நீ தாண்டி விட்டாய் என்றால் ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டாய் என்று அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கை என்றும் எப்போதும் என்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. என் கருவில் பத்திரமாக நீ இருக்கின்றாய். உன்னுடைய குடும்பத்தையும் என்னுடைய கருவறையில் நான் சுமக்கின்றேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை. நீயும் உன்னுடைய குடும்பமும் என்னுடைய பாதுகாப்பில் பத்திரமாக இருக்கிறீர்கள். இந்த வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் நெடுதூர பயணம். காற்று அடித்தால் தான் கப்பல்கள் நகரும். அதே சமயம் காற்று வேகமாக அடித்தால் கப்பல் நிலை தடுமாறும். அந்த நிலையில்தான் இப்பொழுது நீ இருக்கின்றாய். ஆனால் நிச்சயம் நீ கரை சேர்வாய். அந்த காற்று வேகமாக அடிக்கும் போதுதான் அதில் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன்னுடைய மனதை ரணப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த ரணத்திற்கு துடுப்பாக என்னுடைய வார்த்தைகள் ஆறுதலாய் அமையும். நிச்சயம் உன்னை நான் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து தீர்வேன். உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் எல்லா துயரங்களிலிருந்தும் எல்லா சிக்கல்களிலிருந்தும் மீட்டெடுப்பேன். இப்பொழுது கால தாமதங்கள் நடக்கலாம், காத்திருப்புக்கள் நீண்டு கொண்டே இருக்கலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், அவசரப்பட்டு முதலில் வரும் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். பொறுமையாக காத்திருக்கும் அந்த கடைசி செங்கல் தான் கோபுரத்தின் உச்சத்தில் அமர்ந்துவிடும். எத்தனை தூரம் நீ காத்திருக்கின்றாயோ, எந்த அளவிற்கு பொறுமையாக அமைதியாக இருக்கின்றாயோ, அந்த அளவிற்கு உயர்ந்த நிலையை நிச்சயம் நீ அடைவாய். தாங்க முடியாத கஷ்டங்களை இப்போது நீ சந்தித்து இருக்கலாம், தாழ முடியாமல் தவித்துக் கொண்டும் இருக்கலாம். ஆனால் ஒன்றை நினைவில் கொள், இனி ஒருபோதும் உன்னை நான் தாழ விடமாட்டேன். குறித்து வைத்துக்கொள், உன்னை எள்ளி நகையாடியவர்கள் கண்கள் பார்க்கும் போதே கோபுர உச்சத்தில் உன்னை நான் அமரச் செய்வேன். ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை, தைரியமாக இரு. குழந்தையே, இதுவரை மட்டுமல்ல, இன்னமும் நீ அனுபவிக்கின்ற எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு செயலும் உன்னுடைய முன்ஜென்ம கர்ம வினையின் படிதான் நடக்கின்றது. இதை மாற்ற இயலாது.
பரமேஸ்வரனாலேயே மாற்ற முடியாத ஒன்றை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். கர்மாவை மாற்ற முடியாத கடவுளை எதற்காக வணங்க வேண்டும் என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, கர்மாவின் தீவிரத்தை குறைத்து அதை நல்ல வழியில் மாற்ற வழிகாட்டுவதற்கு குரு வழிபாடு வேண்டும். உன்னுடைய சுமைகளை குறைக்கவும் அதை தாங்கும் சக்தியை அளிக்கவும் ஒரு குரு உனக்கு நிச்சயம் தேவை. அப்படியான குருவின் வழிகாட்டுதல் இருந்தால் மட்டுமே கர்மாவை சரியான முறையில் நீ எதிர்கொள்ள முடியும். அந்த காலகட்டங்களை நீ கடந்து வரவும் முடியும். அப்படியான குருவை நீ தேர்ந்தெடுக்க முடியாது, தேடி பிடிக்கவும் முடியாது. அந்த குருவால் நீ தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அப்படி தேர்ந்தெடுக்கப்படும் சூழ்நிலையில் குருவே உன்னை தேடி வந்து தன் பக்கம் இழுத்துக் கொள்வர். இதோ இந்த பெருமாள் உன்னை என் பக்கம் இழுத்திருக்கிறேனே, இதைத்தான் கூறுகின்றேன். நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டாய். உன்னுடைய இந்த கர்ம காலங்களை கழிப்பதற்கான எல்லா வழிமுறைகளையும் நான் உனக்கு கூறிக்கொண்டுதான் வருகின்றேன். என்னுடைய வழிகாட்டுதலின்படி பின்பற்றி நடந்து வா. நீ அனுபவிக்க வேண்டி இருந்தால் அதை பொறுமையாக அனுபவி. பதற்றப்படாதே, பயப்படாதே, புலம்பாதே. அனைத்தையும் நான் தீர்க்கமாக பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்படியாக இருந்தாலும் இதை நீதான் அனுபவிக்க வேண்டும். ஏனென்றால் நீ சேர்த்து வைத்ததுதான் இது. எனவே அழுது கொண்டே அனுபவிப்பதை விட ஏற்றுக்கொண்டு அனுபவித்து விடு. அது இன்னும் உன்னுடைய வழிகளை சுலபமாக்கி கொடுக்கும். நீ பயந்து கவலைப்பட்டு புலம்பிக் கொண்டே அனுபவிக்கும் போது அதன் தீவிரம் அதிகமாக இருக்கும். முதலில் மனதைரியத்தோடு அதை ஏற்றுக்கொள். இதுவரை எத்தனையோ விஷயங்களையும் தடைகளையும் நான் தாண்டி வந்துள்ளேன். இந்த விஷயங்களை எதிர்கொள்வது எனக்கு பெரிதானதல்ல என்று நம்பிக்கை கொள். சந்தோஷமாகவும் மனதைரியத்தோடும் எதிர்கொள்ளும் போது எத்தனை துன்பங்கள் ஆனாலும் அதன் சுமை குறைந்துவிடும். துன்பங்கள் அதிகமானால் என்னுடைய நாமத்தை உச்சரி. அது உனக்கு மனக்கவலையை போக்கி தெளிவு தரும் மருந்து. கவலைப்படாமல் இரு, நல்லது நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, ஏன் இப்பொழுது மனமுடைந்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய கவலைகள் தான் என்ன? என்னுடைய கண்களை உற்றுப்பார், மனம் விட்டு பேசு. நானும் உன்னிடம் பேசுவதை நீ உணர்வாய். என் குழந்தையே, உன்னுடைய மனபாரம் கடுமையானதாகவும் வேதனைகளை தாங்க முடியாததாகவும் உன்னுடைய வாழ்க்கை நெருக்கடி நிறைந்ததாகவும் இருப்பதை பார்த்து சஞ்சலப்படுகின்றாய். குழந்தையே, உன்னுடைய இந்த இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு உதவுவார் என்று கைகளை நீட்டி அனைவரிடத்திலும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். துக்கமும் துயரமும் இப்போது உன்னை அழுத்திக் கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து மீண்டு வர நீ முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, இதுதானே உனது இப்போதைய சூழ்நிலை. குழந்தையே, என்னிடம் நீ பேசாவிட்டாலும் உன்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் நான் அறிவேன். பிறகு ஏன் என்னிடம் பேச வேண்டும் என்று நான் கூறினேன் என்று யோசிக்கின்றாயா? காரணம் இல்லாமல் என்னுடைய நாவிலிருந்து எந்த வார்த்தைகளும் உதிப்பதில்லை. நீ என்னிடம் மனம் விட்டு பேசும்போது ஒரு தந்தையிடம் பேசியதை நீ உணர்வாய். உன்னுடைய தந்தை உன்னிடம் பேசிய சந்தோஷத்தையும் உன்னால் அனுபவிக்க முடியும். பிறகு நடப்பதெல்லாம் என்னால் நடப்பவை என்று உனக்கு நம்பிக்கை பிறக்கும். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் சாந்தம் நிகழும். அதுவே உன்னிடத்தில் நான் குடியேறிய நிலை. எங்கு எந்த இடத்திலும் உன்னுடன் நான் இருப்பதை நீ உணர்ந்து எப்போதும் நீ என்னிடத்தில் பேசிக் கொண்டிருப்பாய். குழந்தையே, இதைவிட உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும்? பணம், பொருள் அனைத்தும் அழியக்கூடியவை. இந்த ஆன்மீக சந்தோஷம் மட்டுமே உனக்குள் எப்பொழுதும் நிலைத்திருக்கும். என்னை நீ முழுமையாக நம்பினால் மட்டுமே உன்னுடைய உடைந்த மனம் உறுதியாக தொடங்கும். குழந்தையே, உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் கடந்து வருவதற்கான மனநிலையை நீ சர்வ சாதாரணமாக பெறுவாய். உன்னுடைய அத்தனை குழப்பங்களுக்குமான தீர்வு உன்னுடைய மனதிலே உதிக்கத் தொடங்கும். இத்தனையும் கிடைப்பதற்கு நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம், நீ என்னிடம் பேசு, மனம் விட்டு பேசு, என்னிடம் எப்பொழுதும் பேசிக்கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து சந்தோஷங்களும் குடியேறும். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் பிரகாசமாக ஒளிரும். என்றும் என்றென்றும் என்னுடைய துணை எப்போதும் உனக்கு உண்டு. இந்த வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகின்றாய். கலங்காதே என் கண்மணியே, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.